வணக்கம். இன்று புதியதொரு அதிகாரத்தினை நாம் காண இருக்கிறோம். அதிகாரம் தவம். தவம்னா நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். என்ன தவம்னு சொல்லும் பொழுது நமக்கு தெரிஞ்ச தவம்லாம் என்ன? காட்டில் போய் முனிவர்கள் கடவுளை எண்ணி தவம் இருத்தல், அவர்களுக்கு வேண்டிய வரங்களை பெறுதல். அப்படி இல்லைன்னா அரக்கர்களும் தவம் செய்வார்கள். இறைவனை நோக்கி தவம் செய்து தமக்கு வேண்டிய வரங்களை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். இதெல்லாம் நம்ம கதைகளில் படித்திருக்கிறோம். அதே மாதிரி திரைப்படங்களில் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இதனுடைய முழு பொருள் என்ன? தவம் அப்படின்னு சொல்லும்பொழுது மனதின் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துதல் அல்லது ஒரே பார்வையில் குவித்தல். குவித்தல்னா என்ன? கான்சன்ட்ரேஷன்னு சொல்கிறோம் இல்லையா? அது எதற்காக முனிவர்கள் தவம் செய்தார்கள் அப்படின்னு சொன்னாக்கா, தம்முடைய எண்ணத்தின் வலிமையை பெருக்கிக் கொள்வதற்காக. அந்த மாதிரி நல்ல எண்ணங்களின் வலிமை பெருகும் பொழுது அவர்களுக்கு சக்தி அதிகரிக்கும். சும்மா கண்ணில் பார்த்தாலே பற்றி கொள்ளும்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சக்தி கிடைக்கும். அந்த நல்ல எண்ண சக்திகளை கொண்டவர்கள் நமக்கு ஆசீர்வாதம் செய்யும் பொழுது நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். சரி, அரக்கர்கள் எதற்காக தவம் செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய பார்வையில் அரக்கர்கள் கொடூரமானவர்கள், உண்மைதானே? அந்த அரக்கர்களும் முனிவர்களுக்கு நிகராக தவம் செய்வார்கள். தம்முடைய தீய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி குவித்து இறைவனிடம் வரத்தை பெற்று அந்த வரத்தின் வாயிலாக மற்ற உயிர்களுக்கு தீமையை செய்வார்கள். அவ்வளோதான். ஆனால் இறைவன் என்ற பரம்பொருள் ஒன்று, அது எண்ணங்களை குவித்து தம்மை நோக்கி தொழுகின்ற அனைத்து உயிர்களுக்கும் என்ன செய்யும்? நல்லது செய்யும். அது கேட்கறத அது கொடுத்துரும். ஆனால் பயன்படுத்தும் விதமானது மாறுபடுகிறது. அப்படி பார்க்கும்போது தவம் அப்படின்னு சொன்னால் மனதை ஒருநிலைப்படுத்தி தம்முடைய எண்ணங்களை, தம்முடைய விருப்பங்களை எதற்காக நாம் இறைவனை நோக்கி தவம் செய்கிறோமோ அந்த புள்ளியில் குவித்து கவனத்தை செலுத்தி வேற எதை பற்றியும் சிந்திக்காம ஊன் உறக்கமின்றி இருத்தல் தவம். இதுதான் நமக்கு தெரிஞ்சது இல்லையா? அப்போ வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்லுகிறார்? உற்றநோய் நோன்றல்.
உயிர்க்கு உரு கண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறு கண் செய்யாமை அற்றே தவத்தின் உரு. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறு கண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. தவம் என்ற சொல்லிற்கு ஒரு உருவம் கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி கொடுப்பது? டிராயிங்லையா போட முடியும்? டிராயிங்கில் போட்டால் நம்மளாம் என்ன பண்ணுவோம்? ஒரு முனிவரோட படத்தை போட்டு வைப்போம். அசுரனுடைய படத்தை எல்லாம் கூட போட மாட்டோம் இல்லையா? அப்போ தவத்தின் உருவம் என்ன அப்படின்னு சொல்லும்பொழுது உற்ற நோய் நோன்றல், தமக்கு வந்த துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல். அவங்களுக்கு என்ன துன்பம் வரப்போகுது? போய் தவம் இருந்தாங்கன்னா மனித நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்தில் எண்ணங்களை குவித்தல் இயலாது, கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஒரே சத்தம் இருக்கும், சண்டை இருக்கும், சச்சரவு. அதனால் காட்டுக்கு போயிடுவாங்க. காட்டுக்கு போனால் என்ன நடக்கும்? மழை, வெயில், வெள்ளம், விலங்குகள் இது எல்லாமே அவர்களை சுற்றி தான் இருக்கும். அதனால் அவர்களுக்கு தீமை உண்டாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இல்லையா? ஆனால் அதெல்லாம் பற்றி அவங்க கவனிக்க மாட்டாங்க. அதுதான் உற்ற நோய் நோன்றல். அந்த இடம் தமக்கு என்ன துன்பம் வந்தாலும் அதனை பொறுத்து கொள்ளுவார்கள். அதே போல மற்ற உயிர்களுக்கு ஒரு கண் விளையாமை, தீமை செய்யாமை அற்றே தவத்தின் உரு. இதுவே தவத்திற்கு உருவமாக கொள்ளப்படுகிறது. தனக்கு வந்த துன்பங்களை தாங்கிக் கொண்டு பிற உயிர்களுக்கு எந்த விதமான துன்பமும் செய்யாமல் இருத்தல் என்ற அந்த பண்பு இருக்கு இல்லையா, அதுதான் தவத்திற்கு எடுத்துக்காட்டு. அதுவே தவத்தின் உருவம் என்று வள்ளுவர் இங்கு கூறுகிறார். இவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? நம்ம சொல்லுவோமா? கண்டிப்பாக தெரியாது. வேக வேகமாக என்ன பண்ணுவோம்? யாராவது நம்மளை அடித்தா பதிலுக்கு அடிச்சுட்டு தான் வருவோம், திட்டிட்டு தான் வருவோம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? தனக்கும் துன்பம் வந்தால் பொறுத்து கொள்ளணும், மற்ற உயிர்களுக்கும் அந்த கோபத்தை நாம் வெளிப்படுத்தி துன்பத்தை கொடுக்கக்கூடாது. இதுவே உண்மையான தவம் என்று கூறுகிறார். நன்றி. நாளை பார்க்கலாமா?